ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் அதனுடைய பதினஞ்சிலிருந்து பதினெட்டு வரைக்கும் வாசிங்க.
யாவுடைய தூதனானவர் இரண்டாம் தரம் வானத்திலிருந்து ஆபிரகாமை கூப்பிட்டு,
இரண்டாம் தரம் வானத்திலிருந்து கூப்பிட்டு, நீ உன் புத்திரனையும் ஏக சுத சுதன் என்றும் பாராமல்
நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசலை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்றும் நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியால்
செய்தபடியினால், ஆமென் ஆமென், நீ என்னுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியால்
உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும்
உன் சந்ததி பூமியில் உள்ள சகல ஜாதிகளுக்குள்ளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும்
என் பேரில் ஆணையிட்டேன் என்று யார் சொல்லுகிறார் என்றார்.
தேவன் சொன்னது அப்படித்தான். உலகத்தில் இருக்க எல்லாவனும் பார்க்கும்படி உன்னுடைய சந்ததியை மட்டும் நான் ஆசீர்வதிக்க போறேன். எதுக்கு? நீ எனக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கிற. ஒன்னாவது பயப்பட்ட, ரெண்டாவது கீழ்ப்படிஞ்ச. வேதத்தின் சத்தியத்தை சத்தமாய் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சத்தியவான்களே, நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், யாவுக்கு பயப்படுகிற பயம் உங்களிடத்தில் கடந்து வர வேண்டும். யாவுக்கு கீழ்ப்படுகிற கீழ்ப்படிதல் உங்களிடத்தில் கடந்து வர வேண்டும். இன்றைக்கு நம்மிடத்தில் யாவுக்கு பயப்படுகிற பயமும் கீழ்ப்படிதலும் நம்மிடத்தில் இருக்கிறதா? சங்கீதங்களுடைய புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி அஞ்சாவது அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை இரட்சிக்கிறார்.
ம் ஆமென், பாத்தீங்களா? அவருடைய கூப்பிடுதலை கேட்டு, தமக்கு பயந்தவர்களுடைய கூப்பிடுதலை கேட்டு அவர்களை அவர் ரட்சிக்கிற தேவன். அப்ப நம்மகிட்ட ஏதோ ஒரு மாற்றம் வேணும். ஆபிரகாமிட்ட ஒரு மாற்றம் வந்தது. உன்னட்டையும் என்னட்டையும் ஒரு மாற்றம் தேவை என்று தேவன் விரும்புகிறார். ரெண்டு தெசலோனிக்கேயருடைய புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினாலாவது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
மேலும் இந்த நிருபத்தில் சொல்லிய சொல்லிய என் எங்கள் வசனத்துக்கு ஒருவன் கீழ்ப்படியாமல் போனால்
நல்ல கேளுங்க இந்த வசனத்தை. என்னுடைய வசனத்திற்கு ஒருவன் கீழ்ப்படியாமல் போனால் அவனை குறித்து கொண்டு அவன் வெட்கப்படும்படிக்கு.
அவனை குறித்து கொண்டு அவன் வெட்கப்படும்படிக்கு அவனுடனே கலவாதிருங்கள்.
வேதம் என்ன சொல்லுது?
தேவனுக்கு பய பயந்து விடுதலையை வல்லமையை பெற முடியாதவனை உன்னோடு கூட கலங்காத, அவனை விட்டு பிரிஞ்சிரு. அவன் வெட்கப்பட்டு போகணும். இது வேதம், சத்தியம். அல்லேலூயா. நாம் யாரோடு ஐக்கியப்பட வேண்டும் என்பதை சரியா புரிஞ்சுக்கணும். பரிசுத்தவான்களுக்குள்ளதான் ஐக்கியம் இருக்கணுமே தவிர ஒரு பாவியோடு ஐக்கியப்படக்கூடாது. அந்த வசனத்தை மறுபடியும் ஒரு ஆள் வாசிங்க.
மேலும் இந்த நிருபத்தில் சொல்லிய எங்கள் வசனத்துக்கு ஒருவன் கீழ்ப்படியாமற் போனால்
வசனத்திற்கு கீழ்ப்படியாமற் போனால் அவனை குறித்து கொண்டு அவன் வெட்கப்படும்படிக்கு அவனோடு கூட கலவாதிருங்கள்.
அவனை குறித்து கொண்டு அவன் வெட்கப்படும்படிக்கு அவனுடனே கலவாதிருங்கள்.
எந்த ஐக்கியமும் அவன்கிட்ட இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா அவனுடைய கீழ்ப்படியாமை உங்ககிட்ட வரும். Praise yeshua. அப்போ நம்ம பழக வேண்டியவங்க யாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நாம் ஐக்கியப்பட வேண்டியது யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். Praise yeshua. ஏன்னா கீழ்ப்படிதல் இல்ல, தேவனுக்கு கீழ்ப்படுகிற, ஆசாரியத்துவத்திற்கு கீழ்ப்படியாத, வேதத்திற்கு கீழ்ப்படியாதவனை உன் நண்பனாக நீ ஏற்றுக்கொண்டால் அந்த கீழ்ப்படியாமை உன்னிடத்தில் கடந்து வரும். அதுக்காக தான் தேவன் சொல்றார், கீழ்ப்படிகிறவர்களோடு கூட நீ ஐக்கியப்படு. எனக்கு கீழ்ப்படுகிறது யாரு? என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது யாரு? அல்லேலூயா. உபாகமத்தினுடைய புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை நாம் வாசிக்கிற போது
தேவனாகிய யாவுடைய சத்தத்திற்கு நீ கீழ்ப்படியாமல் போவதினால் யா உங்களுக்கு முன்பாக அழித்த ஜாதிகளைப் போல நீங்களும் அழிவீர்கள்.
எப்படி புரியுதா? இப்போ நீ ஏன் கீழ்ப்படியாதவங்க கூட ஐக்கியப்படக்கூடாது அப்படின்னா, கீழ்ப்படியாதவர்களை அழித்தது போல உன்னையும் அழிக்க போகிறார். இது வேதம், இது வேத சத்தியம். நம்ம ரொம்ப ஞானமா இருக்கணும். ஏன்னா அடுத்தவனுடைய பாவத்தை நம்ம ஏன் சுமக்கணும்? அடுத்தவனுடைய பாரம்பரியத்தை நம்ம எதுக்கு சுமக்கணும்? அப்ப நாம பழகிறவங்க, நாம ஐக்கியப்பட வேண்டியவங்க தேவனுக்குள் பக்தி வைராக்கியமாக இருக்கிறவர்களாக இருந்தால் அவர்களோடு ஐக்கியப்படுவோமே. Praise yeshua. அவர்களோடு ஒருமித்த கருத்தோடு வாழுவோமே. அல்லேலூயா. நீங்கள் ஒருமனப்படுவது யாராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் பரிசுத்த ஜனமாக இருக்க வேண்டும். அப்படி நீங்கள் பரிசுத்த ஜனமாக ஒருமனப்பட்டால் சத்துருவை எதிர்க்க முடியும். இரண்டு பேர் ஒருமனப்பட்டால் ஒழிய எந்த சத்துருவையும் துரத்த முடியாது. அல்லேலூயா. நான் உங்களிடத்தில் வேண்டி விரும்பி கேட்கிறது அதுதான். அது புருஷன் மனைவியாக இருந்தாலும் ஒருமனப்படுங்கள். தாயும் பிள்ளைகளுமாக இருந்தால் ஒருமனப்படுங்கள். உங்கள் சத்துருக்களை ஜெயிக்க முடியும். அல்லேலூயா. ஆனால் நீ பரிசுத்தம் இல்லாதவனோடு ஐக்கியப்படும் போது அவர்களுடைய அசுத்த குணம் உன்னிடத்தில் கடந்து வரும். அவர்களுடைய அசுத்த ஆவி உன்னிடத்தில் கடந்து வரும். அவர்களுடைய அசுத்த பாவம் உன்னிடத்தில் கடந்து வரும். நீ யாராக மாறப்போகிறாய்?
கீழ்ப்படியதில் கீழ்ப்படிதல் இல்லாதவனாய், தேவனுக்கு பயப்படுகிற பயம் இல்லாதவனாய் மாறப்போகிறாய். அல்லேலூயா. அதனால்தான் தேவன் உன்னை எச்சரிக்கிறார். ஏன்னா கீழ்ப்படிந்தால் மட்டும்தான் ஆசீர்வாதம். அல்லேலூயா.